கார்த்திக் தீபா சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவல் ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்தி அதிரடியாக வந்து போராட்டத்தில் தீபாக்காக களம் இறங்கிட்டாங்கன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. கார்த்திக்கிட்ட வந்து ரூபஸ்ரீ சொன்ன மாதிரி வந்து அந்த அட்வான்ஸை வந்து அந்த மேனேஜர் வந்து திருப்பி கொடுக்குறாங்க. திருப்பி கொடுத்த உடனே என்ன சார் கடைசி நேரத்தில் இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா, அதெல்லாம் கொடுக்க முடியாது, உங்களுக்கு கச்சேரி இங்கே கிடையாது, மரியாதையாக வெளில போங்க அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி வந்து ஒன்றும் பேசாமல் அங்கேருந்து வந்து இதை எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படியா உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்துடுறாப்புல கார்த்தி ராஜா அழைச்சிட்டு. உடனே வந்து அந்த மேனேஜர் வந்து ஃபோன் பண்ணி ரூபஸ்ரீ கிட்ட, மேடம் நீங்கள் சொன்ன மாதிரி வந்து நான் கார்த்தி வந்து அட்வான்ஸை திருப்பி கொடுத்து அனுப்பி விட்டுட்டேன், எனக்கு கொஞ்சம் வர வேண்டியதெல்லாம் அனுப்பி விட்ருங்க அப்படின்னா, அவ்வளோதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வர வேண்டியதெல்லாம் தன்னால் வரும் அப்படின்னு இந்த விஷயத்தை வந்து ஐஸ்வர்யாவுக்கு தெரிஞ்சிரும் சொன்னோன்னே சூப்பர் அப்படின்னு இதே மாயாவுக்கும் சந்தோஷப்படுறாங்க மூணு பேரும் ஃபோனில். அடுத்தது வந்து கார்த்தி வந்து இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவன் வந்து பண்ணது தப்பு, இதை நம்ம போஸ்டர் அடித்து எல்லாம் ஒட்டியாச்சு, நம்ம ஆஃபீஸ் ஸ்டாஃப் எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு போராட்டம் பண்ண சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, சூப்பர் கார்த்தி, அதே சமயத்தில் நம்ம வந்து ப்ரெஸ் மீட் இருக்காங்களா, ப்ரெஸ் பீப்புள் எல்லாரையும் வர சொல்லிடு அப்படின்னு சொன்னோன்னே, ஓ இது அதுக்கு மேலே உடனடியாக நடவடிக்கை நடக்கணும்ல, ஆமாம் நம்ம மேலே எந்த தப்பும் இல்லைல்ல, எல்லாருக்கும் தெரிய வச்சா தானே அவன் பண்ணுறது தப்புன்னு புரியும், கடைசி நேரத்தில் இல்லை இவன் ரிஜெக்ட் பண்ணுறான் அப்படின்னு சொன்னோன்னே, சரி ரைட்டு அப்படின்னு சொன்னோன்னே ராஜா வந்து எல்லாருக்கும் ஃபோனை போட்டு உடனே வாங்க கார்த்திக் சார் வர சொன்னார் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த மாதிரி வந்து நிற்கிறாங்க, வந்தோன்னே என்ன சார் பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாருங்கள் எனக்காக இந்த உதவி மட்டும் செய்யுங்க. ஏன் சார் உதவின்லாம் செய்கிறீங்க, நம்ம கம்பெனி சார் இது, அதனால் நாங்கள் நீங்கள் சொல்கிறத செய்கிறோம் அப்படின்னோடனே, நீங்கள் ஜஸ்ட் வந்து ஃபார்முலா வந்து ஏன் இப்படி பண்ணாங்க அப்படின்னு போராடுற மாதிரி வந்து கேள்வி மட்டும் கேளுங்க, கச்சேரி வேணும் கச்சேரி வேணும்னு மட்டும் கேளுங்க, தீபா கச்சேரி வேணும்னு சொல்லுங்கள் அப்படின்னோடனே ராஜா வந்து களத்தில் இறங்கி எல்லாரும் கூடயும் ஆஃபீஸ் ஸ்டாஃப் கூட வந்து கச்சேரி வேணும் வேணும் தீபா கச்சேரி வேணும்னு போராட ஆரம்பிச்சிட்டாரு. அதை வந்து மீடியாவில் வந்து எல்லோரும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கிளிப்பை வந்து லைவில் வர்றதுனால இதை தூக்கி வந்து ஐஸ்வர்யா பார்த்துடுறாங்க, என்ன இவன் போராட ஆரம்பிச்சிட்டான், இவன் பெரிய இம்சையாக இருக்கானே அப்படின்னு, இதை முதல்ல அபிராமி அம்மாட்ட மாட்டி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி அம்மாட்ட எடுத்துகிட்டு வந்து காட்டுறாங்க. இங்கே பாருங்கள், வர வர கார்த்தி வந்து செய்கிறது எதுவுமே சரியில்லை அப்படின்னோடனே பார்த்துட்டு, இவன் என்ன கச்சேரி கேன்சல் பண்ணால் வந்துட வேண்டியதானே, இப்போ என்ன உலகத்திலே இல்லாத கச்சேரியா இது, என்னமோ இவளுக்காக வந்து எப்படி இருந்த தங்கமான இருந்த பையன் இருக்கிற இடம் தெரியாமல் அவ்வளோ அமைதியாக இருந்தவனை பிடிச்சி முதல்ல போஸ்டர் கிழிச்சு ரவுடி கூட சண்டை போட வச்சுட்டான். இப்போ என்னடான்னா இவளுக்காக பாடக்கூடாதுங்கிறதுக்காக சண்டை போடுற லெவலுக்கு தெருவில் இறங்கி விட்டா இப்போ வந்து போராடுறான். இவ பாடியே ஆகணும்னு என்ன ரொம்ப இம்சையான என்னமோ உலகத்தில் இல்லாத பாடகியாக இவ பாட போகிறாளாம், இதுக்காக லட்சக்கணக்கான பேர் காற்று கிடக்கிற மாதிரி வந்து இவ ரொம்ப ஓவராக பேசுகிறாங்கன்னொன்னே, இங்கே பாரு நீ ரொம்ப பேசுகிறத நிப்பாட்டு அப்படின்னோடனே இந்த விஷயம் எல்லாத்தையும் வந்து தீபா வந்து மாடியிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கார்த்தியோட பிளான் வந்து நிச்சயமாக வந்து போராட்டத்தில் வெற்றி பெற்று தீபாவை வந்து அந்த ஆடிட்டோரியத்தில் பாட வச்சிருவாங்கன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். அந்த அபிராமி வந்து எவ்வளோ சொன்னாலும் மாற மாட்டுறாங்களே.